Hi friends, welcome to my channel. அமெரிக்காவிலிருந்து உங்கள் இளவரசி. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சடனாக வந்து மொதல் நாள் நாங்கள் போய் வெளியே கதவை திறக்கும் போது ஒரு லெட்டர் இருந்துச்சு. என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாளைக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு வராங்க, you should be available, அப்படி இல்லை அப்படின்னா you have to leave your door open அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்களாம். நம்ம இல்லை அப்படின்னாலுமே வந்து அவங்க மெயின்டெனன்ஸ்க்கு வரும்போது நம்ம கதவை திறந்து வச்சுட்டு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எனக்கு ஒன்றும் புரியலை. அமெரிக்காவில் இந்த மாதிரி தான் இப்படி இது பண்ணுவாங்களா? நம்ம வீடாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் நம்ம வீடை திறந்து போட்டு போக மாட்டோம். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் அவைலபிள் இருந்தனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் பக்கத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பார்த்தேன். ஆமாம், நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு கீழே ஒரு லாக் மட்டும் போட்டு போயிடுவோம், அவங்க வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து ஒர்க் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இது எதுக்காக இந்த ஒர்க் அப்படின்னா, இங்கே யூஎஸ் பொறுத்த அளவுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சில மெயின்டெனன்ஸ்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் பண்ணுவாங்களாம். இந்த பில்டிங் ஆக்சுவலாக இங்கே எல்லாமே வந்து வுட்டில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எல்லா அப்பார்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு வுட்டில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வுட்டில் வந்து இந்த டோர் இதெல்லாம் வந்து இந்த வீடு கட்டி அரௌண்டு 45-50 இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ரெனோவேஷன் பண்ணி வச்சுருக்கனால நம்மளுக்கு பார்க்க புதுசாக தான் தெரியுது. என்னால் நம்ப முடியலை, இப்படியா இருக்குது இவ்வளோ வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா தான் இருக்குது வீடெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்போ சரி, 40 இயர்ஸ் அப்படின்றனால வந்து இதில் வந்து ஒவ்வொரு இதாக வந்து ரெனோவேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வீக் ஃபுல்லாமே வந்து அவங்களுக்கு விண்டோஸ் ஃபுல்லாக மாற்ற போகிறாங்க அப்படின்ட்டு. சரி, விண்டோஸ் மாற்ற போகிறாங்கன்னா இட் என்ன சொல்கிறது, அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 days ஆகும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருந்தேன். முதல் நாள் அந்த லெட்டரை பார்த்தா நீங்கள் வந்து நாளைக்கு அவைலபிள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் வந்து விண்டோக்கு பக்கத்தில் ஒரு 5 ஃபீட் எந்த திங்ஸும் இருக்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் லெட்டரை பார்க்கவுமே பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். மூவ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கரெக்டாக 8 o'clock வந்துடுவாங்க, 8 to 12 அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் 8 to 12னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு 3-4 ஹவர்ஸில் எப்படி அவங்களால முடிக்க முடியும் அப்படின்னு. கரெக்டாக 8 o'clock ஷார்ப்பாக அவர் வந்துட்டார். வந்து ஓப்பன் கதவை தட்டினார். கதவை தட்டினோன்னு வந்து டேரெக்டாக வந்து என்ன சொல்கிறது, விண்டோ கிட்ட போய் கட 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 கடன்னு தட்டினார், பிடுங்கினார், இழுத்தார், அங்கிட்டு தூக்கி போட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கேட்டேன், how long it will take அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சொன்னார், ஜஸ்ட் 2-3 ஹவர்ஸ் அப்படின்னாரு. அதாவது 2-3 ஹவர்ஸில் விண்டோஸை மாற்றி முடிச்சுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியலை. சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் it gonna fast அப்படின்னாரு. சரி ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன் நானும். ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த இப்போ பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள், அது ஃபுல்லாத்தையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு கிளாம்பு மாதிரி வச்சு பிடுங்கி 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 எல்லா ஜன்னலையும் பிடுங்கிட்டார் மொத்தமாக, டோட்டலாக அப்படியே கம்ப்ளீட்டாக. அதெல்லாம் பிடுங்குறது பார்த்திங்கன்னா ஒட்டியிருக்காங்க ஏதோ கம்மு, அதெல்லாம் அங்கே அந்த மரம் தானே, ஸோ அந்த உட்டில் ஒட்டியிருக்கு. அதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பிடுங்குறாரு. பிடுங்கிட்டு எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது, கரெக்ட் பண்ணிவிட்டு வச்சிடுறாரு. இவர் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி இது ஃபஸ்ட்டு 3 விண்டோஸ் இருக்குது. ஹாலில் ஒரு விண்டோ இருக்குது, கிச்சனில் இருக்குது, பாத்ரூமில் இருக்குது, இன்னொன்று வந்து பெட்ரூம். ஸோ டோட்டலாக வந்து 4. பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் அப்படியே கம்ப்ளீட்டாக பிடுங்கிட்டார். சிமெண்ட்டு அந்த சைடு இருக்குது. அவர் எதுவுமே என்ன சொல்கிறது பார்க்கல, எல்லாத்தையும் கட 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 கடன்னு பிடுங்கிட்டு அந்த சைடில் இருக்க கம்மு கிம்மு. அதே மாதிரி இங்கே கிச்சனுக்கு வந்தார். கிச்சனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட கடன்னு ஃபஸ்ட்டு சைடில் ஏதோ இருக்குது, அதை பிடுங்குறாரு. அதை பிடுங்கிட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சின்ன சுத்தியல் வச்சுருக்காரு. அந்த சுத்தியலை வச்சு டக்கு டக்குன்னு தட்டுறாரு. தட்டிட்டு அப்படியே அந்த சைடு தூக்கி வீசிக்கிட்டே இருக்கார். கண்ணாடியை மட்டும்தான் கலட்டி கீழே வச்சார். மற்ற எல்லாத்தையுமே வந்து அந்த சைடு தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தார். எல்லாமே எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவரும் பார்த்தாரு. ஃபஸ்ட்டு எதுவும் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சங்கடப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உடனே அவர் பார்த்துட்டு you like the work அப்படின்னாரு. ஆமாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே சரின்னு சொல்லிட்டு அவர் எதுவுமே கண்டுக்கல. அவரோட ஒர்க்கை அவர் பார்த்துட்டே இருந்தார். பட் செம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தார். என்ன சொல்கிறது, டைம் பார்த்திங்கன்னா தெரியும், காலைல 8 o'clock வந்தாங்க. ஒரு மேக்ஸிமம் வந்து இவர் பிடுங்கிறதுக்கு ஒரு 1 hour கூட இல்லைங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டார். கட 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 கடன்னு கழட்டினார். அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு. கழட்டி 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 வச்சார். வச்சுட்டு பெட்ரூம் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு பாப்பா தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா I will do it later அப்படின்னாரு. ஓகே பரவாயில்ல, இங்கே இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் என்ன சொல்கிறது மனிதாபிமானங்கள்லாம் இருக்குது, எல்லா மனுஷங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு அதை மட்டும் கழட்டலை. அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் வந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே கம்ப்ளீட்டாக செட்டுங்க, ஃபுல்லாத்தையும் அப்படியே தூக்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஹாலில் உள்ள விண்டோ. இதை அப்படியே கொண்டு வந்து வச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு வைக்க முடியல. ஸோ அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சைடு இந்த சைடு கூடி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் லைட் லைட்டாக தட்டினாங்க, தட்டி வச்சாங்க. உடனே அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து கழட்டிகிட்டு இருந்தார்ல, அவர் வந்து இன்னும் கொஞ்சம் தட்டினார். தட்டிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் புஷ் பண்ண கூப்பிட்டாங்க அவரை. அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பாருங்கள் லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் ஒட்டி இருக்குதுல்ல அந்த மாதிரி பசை, லைட்டாக இருக்க சிமெண்ட்டு. அவ்வளோவா சிமெண்ட்லாம் இல்லைங்க. சிமெண்ட்டு நம்மளாம் ஏதோ அரைக்குறையாக வச்சு ஒரு கல்லை வச்சு பூசி விட்டுருந்தாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது கம்ப்ளீட்டாக. நம்ம ஊராக இருந்தால் அதுக்கு என்ன செங்கல் வச்சு கட்டி அதுக்கப்புறம் பூசி எவ்வளோ ஒர்க் பார்ப்போம். இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு கட்டிட்டு விட்டுருந்தாங்க. உடனே அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி டாப் அங்கிட்டு ஒன்று இருந்துச்சு. அதை அசால்ட்டாக அடித்து உடச்சிட்டாருங்க. ஒரு சிமெண்ட்டில் இருந்துச்சு, அந்த ஜன்னல் போகலை அப்படின்னோடனே அசால்ட்டாக உடச்சிட்டாரு. எனக்கு ஒரே பயம், ஐயோ என்னடா இப்படி உடச்சிட்ருக்காரு வீட்டை இவர் அப்படின்ட்டு. பார்த்தாங்க, உடச்சாங்க. அதை தூக்கி அங்கிட்டு போட்டுட்டு 3 பேரும் சேர்ந்து அதை கொஞ்சம் அப்படியே நல்லா புஷ் பண்ணி புஷ் பண்ணி வச்சாங்க. அது கரெக்டாக வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறது நல்லா செட் ஆகிடுச்சு. செட் ஆனதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறதுனா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுற ஒர்க்கை ஒருத்தவங்க பார்க்குறாங்க. ரிமூவ் பண்ணி வைக்கிற கிளாஸஸ்லாம் வந்து இன்னொருத்தர் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து ஃபிட் பண்ணுறாரு. அங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஃபிட் பண்ணுறாரு. ஜஸ்ட் ஒரு ஆணியை வச்சு கிரு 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 கிருன்னாங்க, அது ஃபிட் ஆகிடுச்சு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஃபிட் பண்ணார் அவருமே. நம்மளாக இருந்தால் எந்த இடத்துல வச்சு அதை அடித்து அது நெளிஞ்சு அவங்க என்ன சொல்கிறது, அதே மாதிரி அவங்களோட ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா கையில் வந்து க்ளவுஸ்லாம் போட்டிருந்தாங்க. அந்த திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம கீழே வச்சு அதை வச்சு தானே எடுப்போம். ஆனால் இங்கே யூஎஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு பெல்ட் மாதிரி கட்டிட்டு அதில் எல்லா திங்ஸுமே பார்த்துங்க பாருங்க. அவர் எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்காரு. ஸ்க்ரூ ட்ரைவரு, ப்ளக்கு, மெஷின்னு, என்னென்ன தேவையோ அந்த திங்ஸ் எல்லாமே அங்கே பாருங்கள். அந்த சைட்லேருந்து சுத்தியல் எடுக்கிறாரு, இந்த சைட்லேருந்து மெஷின் எடுக்கிறாரு, இப்படி எல்லாமே அதிலே வச்சுருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு பார்க்குறாரு, ஆணி எடுக்கிறாரு, ஆணியை ஜஸ்ட் அப்படியே வைக்கிறாரு, ஒரு புஷ்ஷு தான், ஆணி உள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் எடுக்கிறாரு, அந்த கார்னர் இந்த கார்னர் ஒரு 4 ஆணி தான் வைக்கிறாங்க, ஃபிட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவர் செட் பண்ணி பார்க்குறாரு, பார்த்துட்டு என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த ஆணியை வச்சு ஃபிட் பண்ணிடுறாரு. இவருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஜன்னல் இது மாட்டணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆசாரியை கூப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம் கேட்பாங்க. ப்ளஸ் அகெயின் வந்து என்ன சொல்கிறது, இந்த ஜன்னலில் உள்ள அந்த ஒரு சைடு மட்டும்தான் மாட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம ஊரோட டெக்னாலஜியும் இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன் இதே மாதிரி மெஷின்ஸ்லாம் ஏன் நம்ம ஊர்லேயும் கொண்டு வரக்கூடாது? அப்படியெல்லாம் கொண்டு வந்தால் சப்போஸ் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒர்க் வந்து கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணேன். ஆனால் கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியலை. நான் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கரெக்டாக நான் டைமிங்கையும் காமிக்கிறேன் பாருங்கள், வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கேன். அவங்க வந்த டைமிங் என்ன, அவங்க ஒர்க் ஃபினிஷ் பண்ண டைமிங் என்ன அப்படின்றத சொல்லி எங்கள் பாப்பாவே நாங்கள் சைடில் வச்சு பெட்ரூமில் ஒரு ஓரமாக வச்சு விளையாட வச்சிட்ருந்தோம்.
இவங்க வேற ஹாய் ஹாய் சொல்லிடுங்க.
இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அதனால் டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னா அவரும் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் பெட்ரூமுக்கு வந்தார்.
இவங்களை போட்டு.
பெட்ரூம் வந்து ஏன்னா நான் ஏசி போட்டிருந்தேன், பாப்பா படுத்திருந்தாங்க. ஸோ ஏசியை எதுவும் ஓப்பன் பண்ணால் வெளியே இருந்து ஏர்லாம் வரும்ல, ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்தார். அவர் அதை பிரித்து எடுத்தார். இன்னொருத்தவங்களை வேகமாக எடுத்துகிட்டு வர சொன்னார். எடுத்துகிட்டு வர சொல்லி உடனே ஃபிட் பண்ணிட்டாங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒர்க்கை வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணாங்க. அதே நேரம் வந்து அவ்வளோ கைண்டாகவும் இருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்கன்னா வெளியே இருந்து என்ன சொல்கிறது, ரொம்ப அன்றைக்கி வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஏர்லாம் வந்து இதாக வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் இல்லை, அவர் கரெக்டாக வந்தார், கடகடன்னு பார்த்தாரு, எல்லாத்தையும் ஃபிட் பண்ணார், முடிச்சுட்டு போயிட்டார். எனக்கு ஆனால் ஒன்றுமே அவங்களோட ஒர்க் என்ன சொல்கிறது, இது நிற்கிமா, இப்படி இவ்வளோ தான் அடிச்சிருக்காங்களே, இது தாங்குமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துகிட்டு வந்தாங்க. பெயிண்ட் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. நான் என்னடா பெயிண்ட் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே கம்மு தான். அந்த கம்மெல்லாம் பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு அந்த கரெக்டாக வச்ச கேப்பில் ஒரு மாதிரி ஒரு லேயர் மாதிரி வச்சாங்க. கட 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 கடன்னு அதுக்குமே வந்து ஒரு மெஷின் தாங்க. அந்த மெஷின் பார்த்திங்கன்னா இந்த இப்போ காமிக்கிறேன். இந்த பாருங்கள் எடுக்கிறாரு பார்த்திங்கன்னா, ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு மெஷின்னா ஒரு பெரிய மெஷின்லாம் இல்லைங்க, ஒரு கைப்பிடி, அதில் ஜஸ்ட் புஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ளே வந்து ஒரு சின்னதாக டியூப், நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பெயிண்ட்டு டியூப் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. அதை வச்சுட்டு பின்னாடி வந்து புஷ் பண்ணுறாரு தெரியுதா? அவ்வளோ கேப்ஸ் இருக்குது. ஸோ அந்த கேப்புக்கு ஃபுல்லாகவே அப்படி வந்து கட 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 கடன்னு சொல்கிறது என்ன சொல்கிறது, இந்த கார்னர் அந்த கார்னர் எல்லாமே அந்த அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இழுக்கிறாரு. ஸோ வந்துடுது. அதே மாதிரி அந்த கேப்புக்கும் அதே மாதிரி மேலேயே வச்சுட்டு ஃபுல்லாக அந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் அப்படியே இழுக்கிறாரு. ஹோல்ஸ் அடையுதா, அந்த இருக்க ஓட்டை ஃபுல்லாக அடையுது பார்த்திங்களா?
இதே மாதிரி தான் ஃபுல்லாக அடையுது. அடைஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, அந்த கையை வச்சு அழகாக ஒரு ஃபினிஷிங் டச் கொடுக்குறாரு. அந்த ஃபினிஷிங் எடுத்து அதையும் அந்த அதோட டேப்பில் பின்னாடியே வைக்கிறாரு. அவ்வளோ அதுவும் கூட அவ்வளோ வேஸ்ட் பண்ணலை. என்ன சொல்கிறது, எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒன்று சொல்கிறது, கரெக்டாக ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிளான் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேவா? நம்ம வந்து என்ன சொல்கிறது, அப்போ தான் வருவாங்க, திடீர்னு ஆணி வாங்கி வைக்கலையா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்பாங்க. நம்ம ஊர்லையா இருந்தால் கம் இல்லையா அப்படின்னு. அப்படியே அவங்க கொண்டு வந்தாலும் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து ஒரு மாதிரி கையில் அப்படி பண்ணுவாங்க. இங்கே ரொம்ப டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டு, என்ன சொல்கிறது, ரொம்ப பயங்கரமாக டெக்னாலஜிலாம் வந்து நல்லா இருக்குது. என்னோடய ஆசை என்னென்னா, இதெல்லாம் வந்து நம்ம ஊர்லேயும் பார்த்துட்டு நம்ம ஊர்லேயும் வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அவங்களுக்குமே வந்து என்ன சொல்கிறது, ஒர்க் ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்காது. அந்த ஒட்டின கம்மா அவர் எப்படி எடுக்கிறாரு பாருங்கள், அந்த டியூப்பில் அப்படியே பேக் சைடு வச்சு எடுக்கிறார். ஸோ அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, பிளான் பண்ணி ரொம்ப ஆர்கனைஸ்டு மேனரில் பண்ணாங்க. இதே மாதிரி நம்மளும் எந்த ஒர்க்கையும் பிளான் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக அது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து ஷார்ட்டான பீரியடில் அதை ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ போட்டேன். ஜஸ்ட் எப்படி பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்லேயும் இது மாதிரி ஏன் கொண்டு வரக்கூடாது, இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்னோட ஒரு புதுசான அனுபவங்களை என்ன சொல்கிறது, எங்களுக்கு எவ்ரிடே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. எல்லாத்தையும் எதை பார்த்தாலுமே வந்து கொஞ்சம் எங்களுக்கு என்ன சொல்கிறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வீடை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போக சொன்னதெல்லாம் எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் எப்படி கம்ஃபர்டபுளாக நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலை. பட் என்ன, அவங்க எதுவுமே கண்டுக்கல. அவங்களோட ஒர்க்கை அவங்க பார்த்தாங்க, ஃபினிஷ் பண்ணாங்க, கிளம்பிட்டாங்க. இடையில நான் கூட தண்ணி வேணுமான்லாம் கேட்டேன். No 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 thanks அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க. இதே மாதிரி யூஎஸ் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கும் நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்தியாவிலே இருந்து என்னோடய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப். Bye bye.